நாமத்தில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த தேவன் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்தி வந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நாம் முகமுகமாக காண செய்து அவருடைய தொழுகையிலே நாம் கூட்டி சேர்த்திருக்கிறார். தேவன் தாமே நம்மளை ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி நடத்துவாராக. இந்த நாளிலே நாம் தொழுகையிலே இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படியாக நாம் இங்கு செய்யப்பட்ட ஒரு காரியம், அதாவது அவருடைய பந்தியிலே பங்கு பெற வேண்டும். அவருடைய சரீரத்துக்கு நாம் சொந்தக்காரர், அவரை நாம் பற்றி கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து பிதாவுடைய குமாரன் என்று அறிக்கையிட்டு ஞானஸ்தானத்திலே நாம் அதை அவருடைய காரியத்தை நாம் பங்கு பெறுகிறோம். அது எதற்காக? ஏதோ தண்ணீரே மூழ்கினோம், வந்தோம், உட்கார்ந்தோம், இந்த பந்தியிலே பங்கு பெற்றோங்கிற கிடையாது. இயேசு கிறிஸ்துவை அவருடைய குமாரன் என்று நினைவு கூறும்படி நாம் அதை செய்கிறோம். பிதாவாகிய தேவன் நமக்கு தந்திருந்த பெரிய ஒரு காரியம் இல்லையா? யாரும் செய்து விடாதபடி ஒரு காரியத்தை நமக்கு நம்முடைய பாவங்களுக்காகவும் நம்முடைய அக்கிரமங்களுக்காகவும் நம் செய்த தீமைகளுக்காகவும் அவர் கல்வாரி சிலுவையிலே வெற்றி சிறந்தார். மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல். இயேசு கிறிஸ்து நமக்கு அப்படிதான் சொல்லி வேதத்தின்படி நமக்கு காண்பிக்கிறார். நாம் சங்கீத புஸ்தகத்தை திருப்பிக் கொள்வோம். சங்கீதம் நூற்றி மூணு பதினொன்று வாசிக்க கேட்போம். நூற்றி மூணு பதினொன்று.
பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிறவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாயிருக்கிறது.
பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிற மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரியதாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவ்வளவு தூரம் உயரமாக இருக்கிற பரலோக ராஜ்யம் எங்கே இருக்குது கேட்டால் அது உயரத்தில் வானத்தில் இருக்குதான் சொல்ல முடியும். அது எவ்வளோ தூரம் சொல்லி நம் அது கணிப்பி கணிக்க முடியாது. அவருக்கு பயப்படுகிற மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவோ பெரிதாக இருக்கிறது. நாம் பயப்படுகிறோமா? நாம் தேவனை பற்றின விசுவாசத்தோடு நாம் தொழுகையிலே கூடுகிறோமா? இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறும்படி என்னை செய்த செய்யுங்கள் சொன்ன அந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படுகிறோமா? ஏதோ ஞாயிற்றுக்கிழமை தேவனுடைய தொழுகை கடமைக்கு போனால் போதும் அல்ல. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிற மேல் அவர் அவருடைய கிருபையும் அவ்வளவாய் பெரிதாக இருக்கிறது. இன்னொரு வசனத்தை வாசிக்க கேட்போம். மத்தேயு மூணு பதினொன்றை வாசிக்க கேட்போம். மத்தேயு மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினொன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பலத்த விடுதலைக்கென்று நான் ஜலத்தினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறேன். எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார்.
மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானத்தை ஞான ஞானத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். அதாவது மனம் திரும்ப வேண்டும். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ பயப்படுகிற மேல் ஒரு கிருபை பெரிதாக இருக்கிறது. ஞானஸ்தானத்தை குறித்து தேவன் நமக்கு தெளிவாக காண்பிக்கிறார். மனம் திரும்புவதற்கு என்று ஞானத்தினால் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன். தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். அடக்கம் பண்ணப்பட்டு மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல் இந்த மூன்றுமே இருந்தால்தான் நாம் இந்த பந்தியிலே பங்கு பெற முடியும். இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசித்து அறிக்கை செய்யணும். அப்பதான் இந்த பந்தியிலே பங்கு பெற முடியும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏதோ வந்தோம், நாம் இங்கு தொழுகையிலே இயேசுவை எப்படி பார்க்க வந்தோம் இல்லை அப்படின்னு கிடையாம ஏதோ கடமைக்கு வந்துட்டு போகக்கூடாது. இன்னொரு வசனத்தை வாசிக்க கேட்போம். லூக்கா எட்டு பதினஞ்சையும் வாசிப்போம். லூக்கா எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினஞ்சாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்டு அதை உண்மையும் நன்மையுமான இருதயத்திலே காத்து பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களாய் இருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அதுவாடி வசனத்தை கேட்க வேண்டும். தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்த வசனத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அது உண்மையும் நன்மை உள்ளதா இரு இருதயத்திலே காத்து பொறுமையுடனே பலம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இங்கு இரண்டு அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நினைவு கூறத்தக்கதாக இந்த அடையாளங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்பமும் திராட்சரசமும் இருக்கிறது. இதனுடைய அப்படி சரீரம் என்று மாமிசம் கிடையாது. அவரை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சொன்ன வார்த்தை மூலமாக இந்த அப்பமும் இந்த திராட்சரசமும் வைக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் யா எல்லோ நம்ம எல்லோருமே அவரை நினைவு கூறத்தக்கதாக மாத்திரமே இதை பங்கு பெற வேண்டும். இன்னொரு வசனத்தை வாசிக்க கேட்போம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தாறு வாசிக்க கேட்போம். ஒன்று கொரிந்தியர், புத்தியினே நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்ப்பிக்க மாட்டாதே. பரிசுத்தமுள்ள தேவன், நாம் எப்படிப்பட்ட விதையாய் இருக்கிறோம்? புத்தியினே நீ விதைக்கிற விதை செத்தால் ஒழிய உயிர்ப்பிக்க மாட்டாதே. அதாவது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். உண்மை உள்ள இடத்தில் இருக்க வேண்டும். நன்மை செய்கிற இடத்தில் இருக்க வேண்டும். உன்னை பொறுமையுடனே பலம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும்.
பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயப்படுகிற அவர் கிருபை அவ்வளவு பெரியதாக இருக்கிறது. மனம் திரும்புவதற்கு ஏற்ற ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்திருக்கிறார். மனம் திரும்ப வேண்டும், இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்க வேண்டும். அவருடைய வருகை சீக்கிரம். உங்களை நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த பந்தியில் பங்கு பெற வேண்டுமென்றால் அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து, அவை மரணம், அடக்கம், உயிர்த்தெழுந்து, இந்த மூன்று இருந்தாலும் ஞானஸ்தானம் எடுத்தால் மாத்திரமே இந்த பந்தியில் பங்கு பெற முடியும். கிறிஸ்து உங்களை காண்கிறவராக இருக்கிறார். நீங்களும் அவரோடு நம் அங்கு செல்ல வேண்டும் என்றால், அவருடைய ராஜ்யத்தில் செல்ல வேண்டும் என்றால், அவருடைய பங்கிலே பங்கிலே பந்தி இந்த பந்தியிலே பங்கு பெற்றால் மாத்திரமே என்னை அறியாமல், அதாவது இயேசு கிறிஸ்து அறியாமல் பிதாவிடத்து ஒருவனும் போக முடியாது, ஒருவனும் அங்கே போக முடியாது. அப்போ நாம் இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதாவது கிறிஸ்து நமக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைக்கு நாம் கீழ்ப்படியவர்களாக இருக்க வேண்டும். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஒவ்வொன்றையும் ஆசீர்வதிப்பார்.